மகிழ்ந்தால் போதும். அல்லேலூயா கூட்டத்தில் நான் மகிழ்ந்தால் போதும். இன்ப இயேசு ராஜாவை நான் பார்த்தால் போதும். மகிமையில் அவரோடு நான் வாழ்ந்தால் போதும். பொற்கிரீடம் சூட்டப்பட்ட தலையை பார்த்து பொன்கிரீடம் சூட்டினாலும் மகிழ்ந்திடுவே. பொன்கிரீடம் சூட்டப்பட்ட தலையை பார்த்து பொன்கிரீடம் சூட்டினாலும் புகழ்ந்திடுவே. வாரினால் அடிபட்ட முதுகை பார்த்து, வாரினால் அடிபட்ட முதுகை பார்த்து, ஒவ்வொரு காயங்களா முத்தம் செய்வே. ஒவ்வொரு காயங்களா முத்தம் செய்வே. இன்ப இயேசு ராஜாவை நான் பார்த்தால் போதும். மகிமையில் அவரோடு நான் வாழ்ந்தால் போதும். இன்ப இயேசு ராஜாவை நான் பார்த்தால் போதும். மகிமையில் அவரோடு நான் வாழ்ந்தால் போதும்.
கான்சர் வச்சாங்க அந்த குடும்பத்திற்காக.
அன்பின் பரலோக பிதாவே, அன்பின் குமாரனாகிய இயேசுவின் நாமத்தினாலே தேவரீ ஸ்தோத்திரம் ஆண்டவரே, எங்கள் நாமத்தினாலே 2 பேர் 3 பேர் கூடுகிறோம். உங்கள் மத்தியில் நான் இருக்கிறேன் என்று எங்களுக்கு வாக்கு பண்ணியிருக்கிறேன். தகப்பனே, அப்படியா ஆண்டவரே, இந்த நல்ல அந்தி சந்தி மதியான வேளையில நாங்கள் கூடி ஆண்டவர் கர்த்தாவே இந்த வீடுல நிற்கிறோம். இந்த வீட்டுக்குள்ளே ஆண்டவரே உங்களுடைய ஆசீர்வாதம் தங்கியிருப்பதாக. தேவரீ கர்த்தாவே ஸ்தோத்திரம், இந்த வீட்டாரை ஆசீர்வதிப்பீராக. கர்த்தர் தாமே இந்த கிராமத்துக்கு எங்களை அழைத்து வந்ததுக்காக நன்றி. அழைத்த அந்த பாஸ்டருக்கோசரம் நன்றி. ஆண்டவரே, இந்த அழைப்புக்கு எங்களுக்கு ஏற்பாடு செய்த ஆண்டவரே டேவிட் பிரதரை ஆசீர்வதிப்பீராக. தகப்பனே, மகனுடைய வாஞ்சையை நிறைவேற்றும். ஆண்டவரே, இவர்கள் பிரியாசப்பட்டு செய்கிற அந்த ஊழியத்தை ஆசீர்வதியும்.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்,
ஆண்டவரே, பிரியாசப்பட்டு சென்னையிலிருந்து ஆண்டவரே சுரேஷ் பிரதர் தலைமையில் வந்திருக்கிற குழுவினர்களையும் ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஊழியர்களையும் பொறுப்பெடுப்பீராக.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
நீங்கள் உன்னதமான தேவனுடைய பிள்ளைகள், நீங்கள் தேவர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவரே தகப்பனே, அப்படியா ஆண்டவரே தகப்பனே எங்களை நேசித்து எங்களை ஆண்டவரே உங்களுடைய வார்த்தையினால் நிரப்பி இந்த கிராமத்தில் வந்து இந்த ஊழியத்தை எங்களை செய்ய வைத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
ஸ்தோத்திரம். நன்றி, நன்றி.
நன்றி அப்பா.
தகப்பனே கர்த்தாவே ஸ்தோத்திரம். இன்னும் ஆண்டவரே நாங்கள் போக வேண்டிய கிராமங்கள் இருக்கிறது. அந்த இடத்துலலாம் அநேக ஜனங்களுக்குள்ள ஆண்டவரே நாங்கள் சொல்லுகிற இந்த ஆண்டவரே இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவை நாங்கள் ஏற்றுக்கொண்டது போல அவர்களை ஏற்றுக்கொள்ள அவருடைய இருதயத்தை திறப்பீராக. லிதியாளுடைய இருதயத்தை திறந்த என் தேவன் இருக்கிற ஜனங்களுடைய இருதயத்தை திறப்பீராக.
ஆண்டவரே, நாங்கள் பிரயாசப்பட்டு வந்த காரியத்தை நிறைவேற்றுகிறார். கர்த்தர் தாமே ஒவ்வொரு காரியத்தையும் பொறுப்பெடுக்கிறார். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.
ஆமென்.
பாஸ்டர் சொல்லுங்க, சொல்லுங்க.
இல்லை, ஒன்றும் இல்லை. அவங்க ஃபேமிலியை பற்றி தான் சொல்றதுக்காக வந்தோம்.
சொல்லுங்க.
அவங்க ரெண்டு பிள்ளைங்க இருக்காங்க, ஆம்பளை பிள்ளைங்க. ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்க, டிங்கரிங்.